ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் வீட்டில் வந்து நான் ஹோட்டலில் பண்ண மாதிரி பண்ணால் வரமாட்டேங்குது, வீட்டில் வரமாட்டேங்குது, வீட்டில் வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் வீட்டில் ஹோட்டலில் பண்ண மாதிரியே வரும். ஒரு fantastic onion rava dosa.
Hotel style rava dosa பண்ணுறதுக்கு ஒரு கப் ரவா, முக்கால் கப் மைதா, முக்கால் கப் அரிசி மாவு, முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு சேர்த்து அஞ்சு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நம்ம அப்படியே ஊற விட்டுடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிருச்சு. தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை இதோட சேர்த்துட்டு ஊற்றிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வரும். ஹோட்டலில் உள்ள சீக்ரெட் அதுதான். இதில் ஒரு அரை கப் தண்ணி சேர்க்குறேன். கொஞ்சமாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்க்குறேன். மொத்தமாக இன்றைக்கி அஞ்சரை கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாமே நல்லா கலந்துட்டு தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை ஊற்றுறது பார்த்தீங்கன்னா கிண்ணத்தில் மாவு எடுத்துட்டு ஒரே சுத்தா ஊற்றி எடுத்திங்கன்னா தோசை ஒன்று போல் உங்களுக்கு வரும், மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா செவந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். சூப்பரான ரவா தோசை தயாராகிருச்சு. நன்றி, வணக்கம்.